கர்த்தருக்கு சோஸ்திரம். மேன்மையான ஜீவியம் செய்வதற்கான ஒரு ஜெபம். அந்த ஜெபத்தை குறித்து நம்ம இன்றைய நாளில் பார்க்கலாம். அன்புள்ள கர்த்தாவே, நான் உம்மிலே மறைந்து கொஞ்சமும் காணப்படாமல் முற்றிலுமாக மறைந்து போகும் வரை நாளுக்கு நாள் நான் சிறியவளாகி கொண்டே போக தயவாய் எனக்கு போதித்தருளும். என்னில் உம்முடைய நிறைவை தவிர வேறொன்றும் காணப்படாமற் போகும் வரை என்னை நானே வெறுமையாக்கி கொள்ள எனக்கு தயை புரிந்தருளும். கிருபையுள்ள கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் செலவிட ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரமும் எனக்கு போதாது என்று நான் உணரக்கூடிய அளவிற்கு ஒரு இனிமையான ஜெப ஜீவியத்தை எனக்கு தந்தருளும். சீர்திருத்தலுக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் என்னிலும் இளையவர்களிடத்திலிருந்து எனக்கு வந்தாலும் நான் அவற்றை நேசித்து ஏற்றுக்கொள்ள தயவாய் எனக்கு உதவி செய்தருளும். மேலும் என்னை புகழுகிறவர்களிடத்திலோ பாராட்டுகிறவர்களிடத்திலோ உயர்த்துகிறவர்களிடத்திலோ நான் அன்பு பாராட்டுவதை பார்க்கிலும் என்னை கடிந்து கொள்ளுகிறவர்களிடத்திலும் சீர்திருத்துகிறவர்களிடத்திலும் சிட்சிக்கிறவர்களிடத்திலும் தாழ்த்துகிறவர்களிடத்திலும் அதிகமாய் அன்பு பாராட்ட எனக்கு கிருபை தாரும். கர்த்தாவே, என் இருதயத்தில் உள்ள எல்லா பொல்லாங்கையும் நீர் அறிவீர். நான் உன் பரிசுத்தவான் அல்லது நீதிமான் என்ற அபிப்பிராயத்தை மற்றவர்கள் உண்டு பண்ண முற்படாமல் நான் ரட்சிக்கப்பட்டு தேவ கிருபையினால் காக்கப்பட்டிருக்கிற ஒரு பாவி மாத்திரமே என்பதையே அவர்கள் காணும்படி செய்வேனாக. என் பரிசுத்த பிதாவே, எனது எண்ணங்கள் அச்சிடப்பட்டு உலகம் முழுவதும் விநியோ விநியோகிக்கப்பட்டாலும் அவைகள் ஒரு மனிதனும் பிசாசும் யாதொரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவற்றை மிகவும் தூய்மையாகவும் பரிசுத்தம் உள்ளவைகளாகவும் மாற்றி அருளும். என்னை விரோதிப்பவர்கள் அனைவரும் கூட அவைகளை வாசித்து நான் அவர்களை எவ்வளவாக உண்மையாகவே நேசிக்கிறேன் என்பதை விளங்கி கொண்டு அதன் மூலம் உம்முடைய அன்பின் பக்கமாக திரும்புவார்களாக. என் இன்ப இயேசுவே, என்னால் யாராகிலும் மனதில் புண்படுத்தப்பட்டிருந்தால் நான் குற்றவாளியாக இருந்தாலும் இராவிடினும் அந்நபரின் மனக்காயங்களும் வேதனைகளும் ஆற்றப்படும்படியாக நான் என்னை தாழ்த்தி அந்நபரிடம் மன்னிப்பு கேட்க எனக்கு உதவி செய்யும். என் அன்புள்ள கர்த்தாவே, என்னுடைய இருதயம் உம்முடைய இருதயத்திற்கு மிகவும் சமீபமாக இருப்பதில் மாத்திரம் நான் திருப்தி கொள்கிறதில்லை. உம்முடைய இருதயத்தில் உள்ளவைகளே என்னுடைய ஜெபங்களாகவும் குறிக்கோள்களாகவும் இருக்கத்தக்கதாக என்னுடைய இருதயம் உம்முடைய இருதயத்திற்குள்ளேயே இருப்பதாக. அன்புள்ள கர்த்தார் கர்த்தராகிய இயேசுவே, நீர் ஜீவனோடு இருக்கிறீர் என்பதை இவ்வுலகத்தில் உள்ள பல லட்சக்கணக்கான ஜனங்கள் விசுவாசியாதிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் உம்மை விசுவாசித்து பின்பற்றத்தக்கதாக நீர் இன்றும் ஜீவிக்கிறீர் என்பதை நான் என்னுடைய சுபாவத்தின் மூலமாக வெளிப்படுத்த எனக்கு தயை செய்தருளும். என் திவ்ய போதகரே, உம்முடைய பரிசுத்த வேதாகமம் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாயிருப்பினும் அநேகர் அதை வாசிப்பதில்லை. என்னுடைய ஜீவியத்தை வெளியரங்கமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கும் ஜீவிக்கிற ஒரு வேத புத்தகமாக நீர் மாற்றியமைத்து எல்லோரும் அதை வாசித்து அதிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் இனிமையை ருசிக்க செய்வீராக. ஆமேன். இந்த ஜெபம் வந்து ஒரு புத்தகத்தில் உள்ளது. அந்த புத்தகத்தில் இந்த வாசிக்கும்போது இந்த ஜெபம் வந்து எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. அதாவது நம்மளோட ஜெபம் எப்போதுமே நம்மளோட சுய விருப்பங்களை நிறைவேற்றுகிறதற்காக இருக்கிறதை பார்க்கிலும் நம்மளை தாழ்த்தி நம்மக்கிட்ட என்ன குறைகள் இருக்குது அதை நம்ம உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு பிறருக்காக ஜெபிக்கிற காரியங்கள் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நிச்சயமாகவே அந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் வந்து மகிமைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபம் கூட நம்ம ஒவ்வொருவரோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.